Hi friends, director A R Murugadoss அவர்கள் இப்போ மதராசி படத்தோட ப்ரொமோஷனுக்காக வலைபேச்சு யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அண்ட் அந்த இன்டர்வியூவில் தீனா படத்துக்கு அப்புறம் நீங்கள் ஏன் அஜித் சார் கூட இணையலை, இப்போ நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு, அஜித் சார் உங்களை மதிக்கல அப்படின்ற மாதிரிலாம், பட் இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டதுக்கு ஏஆர் முருகதாஸ் செம்மையான நச்சுன்னு ஒரு பதில் சொன்னார். அப்படிலாம் இல்லை, நாங்கள் தீனா முடிச்சதுக்கு அப்புறம் ரமணா படத்தோட போயிட்டு இருக்கப்ப நான் தீனா டூ படத்தை எடுக்கலான்னு தான் பிளான் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்தது. பட் அது சில கால் ஷீட்டால எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கஜினி படம் உருவானுச்சு. கஜினி படம் ஃபர்ஸ்ட்டு அஜித் சாரை வச்சு தான் டைரக்ட் பண்ண போனோம். மிரட்டல் அப்படின்னு ஃபர்ஸ்ட் லுக்லாம் நாங்கள் ரெடி பண்ணி அண்டு அது ரெண்டு நாள் ஷூட்டிங் போயிருந்தது. அந்த ரெண்டு நாள் ஷூட்டிங்கோட ஃபுட்டேஜ் என்கிட்ட இன்னமும் இருக்குது. அப்போ அஜித் சார் தான் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பித்தார் சிக்ஸ் பேக் அப்படின்ற ஒரு கான்செப்டை. அந்த படத்தோட கதையை கேட்டுட்டு அஜித் சார் என்கிட்ட சொன்னது, இந்த படத்துக்காக நான் சிக்ஸ் பேக் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இண்டஸ்ட்ரியில ஃபர்ஸ்ட் அப்போதான் ஆரம்பிச்சுது. ஸோ ரெண்டு நாள் செம்மையான ஷூட்டிங் போணுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை எழுந்தது, அவரால் நடிக்க முடியல. அண்ட் அந்த படத்துக்காக மொட்டை அடிக்கணும்னு இருந்தது. ஆனால் அப்போ அஜித் சார் ரெண்டு படங்கள் கமிட் ஆகியிருந்தாரு பேக் டு பேக். அதில் அஜித் சாருக்கு முடி அதிகமாக இருக்கிற மாதிரியான படங்கள் தான் இருந்தது. ஆனால் என்னோட படங்கள்ல ஃபுல்லாக மொட்டை அடிக்கிற மாதிரியா இருந்ததுனால அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. நெக்ஸ்ட் சூர்யா வச்சு எடுக்க போனால், ஆனால் அஜித் சார் கொடுத்த ஹிண்டால தான் அந்த படம் உருவானுச்சு. அதுக்கப்புறம் அமீர் கானை வச்சு ஹிந்தியில ரஜினி படம் எடுத்தோம். அப்போ அமீர் கானும் சிக்ஸ் பேக் வச்சாரு. அண்ட் அஜித் சார் இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஒரு நல்ல மரியாதையான மனுஷன். அண்ட் இப்போ கூட அவர் ரீசெண்டாக அவரோட பர்த்டே பார்ட்டிக்கும் அண்ட் ரேஸ்ல வின் பண்ணதுக்கும் எங்களை கூப்பிட்டு பார்ட்டி பண்ணோம். அஜித் சாரை யாரும் எந்த விஷயத்திலும் தப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி செமையா சொன்னாங்க. அண்ட் அந்த வலைபேச்சில் தான் அந்த நியூஸே ரூமரா வெளியே விட்டாங்க. அஜித் சார் யாரையும் மதிக்கல, ஏஆர் முருகதாஸை மதிக்கல அப்படின்ற மாதிரி இவங்க தான் சொன்னது. இப்போ இவங்களே இந்த இன்டர்வியூல கேள்வி கேட்டு செருப்படி பதில் வாங்கிட்டாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏஆர் முருகதாஸ் சொன்ன விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.